வணக்கம். கந்தனுக்கு ஒரே கரைச்சல். கந்தனுக்கு ஒரே கரைச்சல். கண்டபடி கதைக்கும் கனசனத்தால் இப்போது கந்தனுக்கு ஒரே கரைச்சல். மண் காக்க நல்லையிலே மதில் கட்டி வாழ்ந்திருந்த கந்தன் இப்ப மணலை களவாக விற்றதென்று எஞ்சனத்தின் குரல் இப்ப எதிர்த்தெழுந்து ஓங்குவதால் கந்தனுக்கு இப்ப பெருங்கரைச்சல். சாப்பிட வழியின்றி சனமிங்க துன்பமுற பூசி மெழுக்கி பூமாலை புனைந்தணிந்து அலங்கார கந்தனென்று ஆடம்பரம் காட்டியதால் கந்தனுக்கு இப்ப பெருங்கரைச்சல். அலங்கார வளைவொன்றை அமைப்பமென்று செம்மணியில் புலங்கிண்டி பாக்கேக்க அந்த பூதம் வெளி கிளம்பியதால் கந்தனுக்கு ஒரே கரைச்சல். அலங்கார வளைவொன்றை அமைப்பமென்று செம்மணியில் புலங்கிண்டி பாக்கேக்க அந்த பூதம் வெளி கிளம்பியதால் கந்தனுக்கு ஒரே கரைச்சல். சாகேக்க கைவிட்டு சந்நிதியை பூட்டிவிட்டு போகேக்க மட்டும் புன்னகைத்து, நாங்கள் சாகேக்க கைவிட்டு சந்நிதியை பூட்டிவிட்டு போகேக்க மட்டும் புன்னகைத்து பொறுப்பின்றி இருந்ததனால் கந்தனுக்கு இப்ப ஒரே கரைச்சல். பூட்டி போட்டிருந்தால் பொஞ்சாதி மேர் விடுமோ? வீட்டை பூட்டி போட்டிருந்தால் பொஞ்சாதி மேர் விடுமோ? நாட்டு நடப்பென்ன, நம்மட நிலை என்ன, ஏதும் அறியாமல் இதுகளின்ற சண்டையில கந்தனுக்கு இப்ப கரைச்சல். கோமணம் ஃபேஷன் இல்லை, கொண்டாங்கோ புதுச்சாமான், ஆ மானங்காக்க அவருக்கோர் உள்ளாடை கந்தனுக்கு இப்ப கரைச்சல். கன்றாவி பேண்டரொண்டு போட்டு பொடியல் போல் திரியச் சொல்லி கந்தனுக்கு இப்ப ஒரே கரைச்சல். மச்சக்கடை அருகுவர மனமகிழ்ந்து மிஞ்சிப்போன சொச்சங்களை வள்ளிக்கு சோசோடு குடுப்பமென்று காட்டு வாழ்க்கையினை கனவு கண்டு நினைத்திருந்த கந்தனுக்கு இப்ப கரைச்சல். மச்சக்கடை அருகில் வர மனமகிழ்ந்து மிஞ்சிப்போன சொச்சங்களை வள்ளிக்கு சோசோட குடுப்பமென்று காட்டு வாழ்க்கையினை கனவு கண்டு நினைந்திருந்த கந்தனுக்கு இப்ப கரைச்சல். அவன் பூட்டிப்போன கடையால் புதுசொண்டும் கிடையாமல் கந்தனுக்கு இப்ப ஒரே கரைச்சல். தேன் இனிப்பு தின்பண்டம் என்பதெல்லாம் ஊன் உடலை பழுதாக்கும் உதைத்தவிரும் என இருக்கும் வைத்தியரால் கந்தனுக்கு இப்ப ஒரே கரைச்சல். தேன் இனிப்பு தின்பண்டம் என்பதெல்லாம் ஊனுடலை பழுதாக்கும் உதைத்தவிரும் என இருக்கும் வைத்தியரால் கந்தனுக்கு இப்ப ஒரே கரைச்சல். தமிழ் கடவுள், ஆனால் அவர் பிள்ளைக்கோ தமிழ் எழுதத் தெரியாது என்றபழி உமிழ்ந்திடுவரெனும் பயத்தால் உலகுக்கு மறைத்து வைத்த கந்தனுக்கு இப்ப கரைச்சல். தமிழ் கடவுள், ஆனால் அவர் பிள்ளைகளுக்கோ தமிழ் எழுதத் தெரியாது என்றபழி உமிழ்ந்திடுவர் என்றும் பயத்தால் உலகுக்கு பிள்ளைகளை மறைத்து வைத்த கந்தனுக்கு இப்ப பெருங்கரைச்சல்.
என்னத்தை செய்தாலும் இணங்காமல் புறுபுறுக்கும் இந்த சனத்தை விட்டுட்டு, என்னத்தை நல்லம் செய்தாலும் இணங்காமல் புறுபுறுக்கும் இந்த சனத்தை விட்டுட்டு எங்காலும் போவோமண்டா அகதிகளை குறைக்கோணும், அடிக்கோணும், உதைக்கோணும் புரளிகளை மேற்குலகம் புரிந்து கொண்டு வருவதனால், அகதிகளை குறைக்கோணும், அடிக்கோணும், உதைக்கோணும் புரளிகளை மேற்குலகம் புரிந்து கொண்டு வருவதனால் கந்தனுக்கு இப்போ ஒரே கரைச்சல். புலம்பெயர முடியாது போனாலும் பாஸ்போர்ட்டை அப்ளை பண்ணும் ஆஃபீஸ் அவர் வந்து திறந்தவராம். எங்களால் புலம்பெயர்ந்து போக முடியாது போனாலும் பாஸ்போர்ட்டை அப்ளை பண்ணும் ஆஃபீஸ் அவர் வந்து திறந்தவராம் என்று தெரிந்து எடுப்போம் அதையண்டா பன்னெண்டு கைவிரலும் பதியோனும் இது ஏலாது எண்டு விரட்டும் இந்த ஆபீசர்களால் கந்தனுக்கு ஒரே கரைச்சல். பன்னெண்டு கைவிரலும் பதியோனும் இது ஏலா எண்டு விரட்டும் இந்த ஆபீசர்களால் கந்தனுக்கு ஒரே கரைச்சல். வணக்கம்.